நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். நான் திருவனந்தபுரத்தை சேர்ந்த சீதா அரவிந்த். நான் பகவத் தர்மத்திற்கு வந்ததிலிருந்து எல்லா ஹோமங்களிலும் பூஜைகளிலும் தவறாமல் கலந்து கொண்டு இகம் பரம் இரண்டிலும் மிகுதியாக பெற்றிருக்கிறேன். பல வருடங்களாக வெளிநாட்டில் வசிக்கும் நாங்கள் கேரளாவில் வீடு கட்ட நினைக்கவே இல்லை. ஆனால் இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஸ்ரீ பரம்ஜோதியால் ஆசீர்வதிக்கப்பட்டோம். கேரளாவில் ஒரு வீடு கட்ட எங்கள் அந்தர்யாமின் எங்களை வழிநடத்தினார். கொரோனா காலத்தில் அனைவரும் வேலை இழந்து கொண்டிருந்த போது எங்கள் பணியை எங்கள் அன்பிற்குரிய ஸ்ரீ பரம்ஜோதி உறுதி செய்தார். விசாலமான மற்றும் மிக அழகான துபாயில் உள்ள எங்கள் கனவு பிளாட்டுக்கு மாறுவதற்கு நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டோம். எங்கள் கைக்கு எட்டாத ஒரு நான்கு சக்கர வாகனம் வாங்கும் பாக்கியமும் பெற்றோம். கடந்த வருடம் எனது கணவருக்கு அவரது நிறுவனத்தில் சிறப்பான சம்பள உயர்வுடன் பதவி உயர்வும் கிடைத்தது. எங்கள் மகன் பிரணாவ் பள்ளியில் அதிக மதிப்பெண்கள் பெற்று உயர் படிப்பை தொடர்கிறார். அவர் தனது பள்ளி கால்பந்து அணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். இது அவரது நீண்ட நாள் பள்ளிக்காக விளையாட வேண்டும் என்ற கனவை நிறைவேற்றியது. வேறு பல வெளிநாடுகளுக்கும் எங்களால் பயணிக்க முடிந்தது. நாங்கள் விரும்பியபடி அனைத்து வசதிகளுடன் கூடிய மிக விசாலமான அழகான வீட்டை சொந்த ஊரில் வைத்திருக்க முடிந்தது. அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி, உங்கள் எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் எங்களுடன் இருப்பதற்காகவும் எங்கள் கனவுகள் அனைத்தையும் நிறைவேற்றுவதற்காகவும் மிக்க நன்றி. அனந்த கோடி பாத பிரணாம்கள். எப்போதும் உங்கள் தங்க தாமரை பாதத்தில் சரணம்.